அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை வார பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். மிதுன ராசினர்களே, இந்த வாரம் முழுவதும் அற்புதமான பலனை பெறும் வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். மேலும் மனைவியின் உடல் நலத்திலும் கவனம் தேவை. பிள்ளைகளால் பலன் கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலையில் உள்ளவர்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். வேலையில் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் பாக்கியம் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கடகராசி நேயர்களே, இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெறும் வாரமாக அமைய உள்ளது. உங்களுக்கு சென்ற வாரத்தை விட இந்த வாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும் வாய்ப்புள்ளது. உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். வேலையில் மேல் அதிகாரியால் நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். மேலும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் அயல்நாட்டில் வேலை செய்ய வாய்ப்புள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். இந்த வாரம் பண வரம் உள்ளது. சுப செலவு உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.